Eley Komali.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ரோட்டில் டூ வீலரில் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ரைட் சைடு லெஃப்ட் சைடுலேருந்து ரோடை கிராஸ் பண்ணணுன்னா நிறைய பேருக்கு எப்படி கிராஸ் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. அப்போ கிராஸ் பண்ணுற விதத்தில் கிராஸ் பண்ணுற ஏரியாவுக்கு கொஞ்சம் ஒரு 100 மீட்டருக்கு இந்த பக்கமே இண்டிகேட்டர் போடலாம், இல்லை ரைட்டில் கையை போடலாம். அதுவும் நமக்கு தெரியல, ஏரியாவுக்கு புதுசாக போகிறோம், நமக்கு வந்து எந்த கட்டுன்னு தெரில, திரும்புகிற இடம் தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், லெஃப்ட் சைடு ரோட்டை விட்டு இறங்கி அதை கவனித்து வண்டி வருதான்னு பார்த்துட்டு போகலாம். அதெல்லாம் செஞ்சோம்னா நமக்கு பாதுகாப்பு அதிகம். ஆனால் இங்கே ஒரு நபர் பாருங்க, பின்னால் டெலிவரிக்கு போகிறவர் பின்னால் ஒரு பெட்டியை கட்டி வச்சுக்கிட்டு, ஏற்கனவே இந்த பாருங்க லெஃப்ட் சைடெல்லாம் ரோடெல்லாம் தோண்டி போட்டுருக்குறாங்க, பாதி ரோடு தான் இருக்குது. அந்த பாதி ரோட்லையும் அவர் கிராஸ் பண்ணுறாக்கா நடு ரோட்டில் நிற்கிறார் ஆபத்தான விதத்தில். அவரை கிராஸ் பண்ணுறதுக்கு வந்த காரு கூட என்ன பண்ணுது, அவரை வந்து ஓவர்டேக். இதை பாருங்க, லெஃப்ட் சைடு ஒரு கார் திரும்புது பார்த்தீங்களா, அது வந்து அவர் மேலே இடிக்காம இருக்கிறக்காக ரைட் சைடு வந்து வண்டி ஒன்று வருது பாருங்க. அப்போ அவர் ரைட் சைடு போறதுக்கு வழி இல்லை. அதனால அவர் என்ன பண்றாரு, ரைட் சைடு பார்த்தீங்களா வண்டி ஒன்று வருதா காரு, அப்போ அவர் ரைட் சைடு போக முடியாது, ஏன்னா இவர் லெஃப்ட்ல ரோட்டு மேலே நிற்கிறாரு. அதனால இவர் என்ன பண்றாரு, அவரை இடிக்காம இருக்கிறக்காக லெஃப்ட் சைடா அந்த மணல்ல இறக்கி கொண்டு போறாரு. ஆனா அந்த மனுஷன் பாருங்க நடு ரோட்ல அப்படியே குத்துக்கல் மாதிரி நிக்கிறார். இதோ பாருங்க பாக்ஸ் கட்டிக்கிட்டு. இதே இது அந்த நபர் வந்து சிவப்பு கார்ல போனோம், நல்ல மனுஷன், கவனமா வந்திருக்கிறாரு. இதே இது எதிர்பாராத கவனமா கவனிக்காம வந்திருந்தாங்கன்னா இவர் நிலைமை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ரோடை கிராஸ் பண்றதுக்கு கூட இந்த அளவுக்கு இந்த ஆளுக்கு அறிவு இல்லை. எப்படி நடு ரோட்ல அப்படியே நின்றுட்டு இருக்கிறாரு குத்துக்கல் மாதிரி. பாருங்க நண்பர்.